பெண்ணை மதிக்காம, பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காம, பெண்ணை அவமானப்படுத்துற இவரோட நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்கல்ல?
நான் பெண்ணை மதிக்காதவனா? நான் பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காதவனா? உலகத்திலேயே நீ ஒருத்திதான் பெண்ணு நீ நினைச்சேன்னா அந்த பெண்ணுக்கு நான் மரியாதை கொடுக்கலன்னு வச்சுக்கோ. பெண்ணுக்கு அழகை விட அடக்கம் தான் முக்கியம், அறிவை விட அமைதி தான் முக்கியம். இந்த உலகத்துல படைப்பாளியே பெண் தான். ஆணை சுமக்கிறவளும் பெண் தான், உன்னை மாதிரி திமிர் பிடிச்ச பொண்ணை சுமக்கிறவளும் பெண் தான். அப்படிப்பட்ட ஒரு பெண் தெய்வத்தை மதிச்சு மரியாதை கொடுத்து அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக உன் கழுத்தை நான் மூன்று முடிச்சு போட்டேன். அவங்க தான் என்னுடைய தாய். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மறுநாளே ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில பெட்டி படுக்கையோட உன்னை போட்டு உதச்சே என் வீட்டுக்கு கொண்டு போயிருப்பேன். ஆனா நமக்குள்ள தாம்பத்திய உறவு நடக்கலைங்கிறது என் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நிறுத்திட்டேன். என்னோட சந்தோஷமா நீ குடும்பம் நடத்தலேன்னு அந்த ஜீவனுக்கு தெரிஞ்சது, அதுல ரத்த ஓட்டமே நின்னுடும். மகனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துட்டோமேங்கிற வருத்தத்துல அவங்க இதய துடிப்பே நின்னுடும்.